வணக்கம், நான் உங்கள் Minute Traveller. இன்றைக்கி Viluppanur அப்படிங்கிற அழகான ஒரு ஊரை பற்றி பார்க்க போகிறோம். நான் ஆக்சுவலாக பிளான் பண்ணி இந்த ஊருக்கு வரல. நான் வந்தது இந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற மானகசேரி அப்படிங்கிற இன்னொரு ஊருக்கு. நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த ரோடு வழியாக தான் அந்த ஊருக்கு போனோம். அப்போது இந்த கோயிலை பார்த்துட்டு நான் அப்படியே வண்டியை நிறுத்திட்டேன். பாருங்கள், இந்த மொத்த ஊரும் இந்த கோயிலும் இந்த முன்னாடி இருக்கிற குளம், அப்புறம் இந்த குளத்துக்கு ரெண்டு பக்கமும் இருக்கிற இந்த ரெண்டு தெருக்கள் தான். சரி, இந்த ஊரில் அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? இப்போ நம்ம பார்த்த கோயில் பிற்கால பாண்டியர்கள் காலத்தில் கட்டப்பட்டது. அதுக்கப்புறமா இந்த மூணு தூண்கள் பார்க்குறீங்க பாருங்கள். ஒன்று பாண்டியர் காலத்தோடது, இன்னொன்று ஆங்கிலேயர் காலத்தோடது, ஒன்று நாயக்கர் காலத்தோட தான் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. எல்லா தகவலையும் விரிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க நம்ம இந்த கோயிலேருந்து ஆரம்பிக்கலாம். இந்த கோயிலோட காம்பவுண்ட் பார்க்குறீங்க பாருங்கள், இதை வந்து திருமதில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திருமதில் பாண்டியர் காலத்திலேருந்து இப்போ வரைக்கும் அப்படியே இருக்கிறதா சொன்னாங்க. கோயிலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே இடது பக்கமும் வலது பக்கமும் தூண்களோட அந்த காலத்தில் அமைச்ச திண்ணைகள் இருக்குங்க. ரொம்பவே அழகாக குளிர்ச்சியாக இருந்தது. சுற்றி காட்டுறேன், நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது கோயில் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களே பாருங்கள், கோயிலுக்கு ரெண்டு பக்கமும் மரம் செடி கொடின்ட்டு ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கருடாழ்வார் சந்நிதி. ரொம்ப குளுமையாக அமைதியான இடமா இருக்குது. ஏதாவது மன சஞ்சலத்தோடு இங்கே வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக மன அமைதி கிடைக்கும். அதுக்கப்புறமா நான் போன அன்னைக்கு அங்கே யாருமே இல்லை, அதனால கூட இவ்வளோ அமைதியாக இருந்துச்சான்னு எனக்கு தெரியல. ஆனால் அங்கே இருந்தவங்ககிட்ட கேட்கும்போது அதிகமாக இங்கே ஆட்கள் வரதில்லை, பெரும்பாலும் கோயில் இவ்வளோ அமைதியாக இருக்கும் அப்படின்னு தான் சொன்னாங்க. இந்த கோயிலில் இருக்கிற கல்வெட்டு தகவல் படி இந்த கோயில் கட்டப்பட்ட காலம் கிபி ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு. அந்த காலத்தில் இந்த பகுதியை ஆட்சி செய்த மன்னன் இரண்டாம் மாறவர்மன் Sundara Pandian அப்படின்னு போட்டிருக்கு. அந்த காலத்தில் இந்த கோயிலோட பேர் விழுப்பறையநல்லூர் சுந்தரத்தோள் விண்ணகரத்தாழ்வார் கோயில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ஊரோட பேர் விழுப்பறையநல்லூர் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இன்னொரு விஷயம், விண்ணகரம் அப்படின்னு இருந்தாலே பெருமாள் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. அப்புறம் பெருமாளோட மனைவியர் பேர் ஸ்ரீதேவி பூதேவி அப்படின்னு சொல்லி படிச்சிருப்பீங்க. ஸ்ரீதேவி பூதேவிக்கு பூஜை பண்ணுற செலவுகளுக்காக இந்த கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற கூவானிங்கிற ஊரை சடகோப விளாகம் அப்படின்னு பேர் மாற்றி மன்னர் இந்த கோயில் நிர்வாகத்தினருக்கு தானமாக கொடுத்துருக்காருங்க. இந்த கல்வெட்டை பாருங்களேன், கொஞ்சம் நேரம் செலவு பண்ணீங்க அப்படின்னா ஒரு புத்தகம் படிக்கிற மாதிரி இந்த கல்வெட்டை படிக்கலாம். இப்போ இந்த வீடியோவில் மேலேருந்து நாலாவது வரி பாருங்களேன், நத்தமும் தோட்டமும் உட்பட்ட நிலத்தில் அப்படின்னு தெரியுதா? ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், அப்படியே தெரியும். இப்போ நீங்கள் வந்தீங்க அப்படின்னாலும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா நீங்களே படிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பதிமூணாம் நூற்றாண்டில் இங்கே தண்ணி பஞ்சம் வந்தபோது பாண்டிய மன்னரோட கட்டளைப்படி மலைமண்டலத்திலிருந்து ஒருத்தர் Viluppanur மக்களுக்காக ஒரு கிணறு வெட்டி அந்த கிணத்துலேருந்து தண்ணி இறைக்கிறதுக்காக இந்த துலாக்கல்லையும் அமைச்சு கொடுத்துருக்காருங்க. இந்த கிணறும் துலாக்கல்லும் பதிமூணாம் நூற்றாண்டை சேர்ந்ததுங்க. இந்த துலாக்கல்னா என்ன, அது எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு ஒரு படம் போட்டிருக்கேன் பாருங்க. இந்த துலாக்கல்லையும் ஒரு நீண்ட கம்பையும் வச்சு கிணத்துலேருந்து எப்படி தண்ணி இறைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த சின்ன கிறுக்கல் உங்களுக்காக.
நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது ஒரு துளசி மாடம். எவ்வளோ அழகாக அதை ஒரு ஃபென்சிங்லாம் போட்டு நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இப்போ நான் அந்த ஊரோட ஒரு தெருவை காட்டுறேன், எவ்வளோ அழகாக நீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். திரும்பவும் ஒரு டிஸ்க்ளைமர் சொல்கிறேங்க, நான் இந்த ஊர்க்காரன் கிடையாது. இந்த ஊர் வழியாக போகும்போது பார்த்தேன், இந்த ஊரோட சுத்தமும் அழகும் எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சி. இது ஒரு ஆங்கிலேயர் கால விளக்கு தூணுங்க. இந்த குளம் ஃபுல்லாக தண்ணி இருந்து இந்த விளக்கு தூணில் விளக்கு எரியும் போது அந்த காட்சி எவ்வளோ அற்புதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே நினச்சி பாருங்கள். செமையாக இருக்கும்ல. இங்கே ஒரு கல்வெட்டும் இருக்குது. வாங்க அந்த கல்வெட்டு என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதோ ஐ தெரியுதா? அது வந்து இன், சிஓஎம் தெரியுதா? அந்த வார்த்தை வந்து கமாமரேஷன். அதுக்கப்புறம் பாருங்கள் ஆஃப் தெரியுதா? அதுக்கப்புறம் T H E the in commemoration of the coronation, முடிசூட்டு விழான்னு சொல்லுவாங்க. காரனேஷன் மறுபடியும் ஆஃப். கீழே King George, K N G King George five அப்படின்னு தெரியுதா? ஐந்தாம் ஜார்ஜ் மன்னர். அதுக்கு அடுத்த வரி எம்பரர் ஆஃப் இந்தியா அப்படின்னு போட்டிருக்கு. கடைசியில் தேதி போட்டிருக்கு டுவெல்த் டிசம்பர் நைன்டீன் இலெவன் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஐந்தாம் ஜார்ஜ் மன்னர் இந்திய பேரரசராக முடிசூட்டி கொண்டதை கொண்டாடும் விதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராவது வருஷம் அமைக்கப்பட்ட கல்வெட்டு அப்படின்னு அர்த்தம். இதை பாருங்க, இது இன்னொரு தெருவில் இருக்கிற விளக்குத்தூண். இந்த விளக்குத்தூணில் கீழே கல்வெட்டு இருந்ததாகவும் தெலுங்கில் எழுதியிருந்ததாகவும் இங்கே இருந்த அம்மா சொன்னாங்க. அது எவ்வளோ தூரத்துக்கு உண்மை அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. ஒருவேளை அது தெலுங்கில் எழுதியிருந்தா நாயக்கர் கால கல்வெட்டாக இருக்கலாம் அப்படிங்கிறது என்னோட கணிப்பு. ரொம்பவே அழகான அமைதியான ஒரு ஊருங்க. Srivilliputhur ல இருந்து மதுரை போகிற வழியில் கொஞ்சம் தூரத்தில் ரைட்டில் பூவானி ரோடு அப்படின்னு சொல்லி பிரியும். அந்த ரோட்டில் வந்தீங்க அப்படின்னா Viluppanur அப்படிங்கிற கிராமங்க. ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் முடிஞ்சால் வந்து பாருங்கள். சீக்கிரம் இன்னொரு பயணத்தில் சந்திப்போம். நன்றி.